வணக்கம் நண்பர்களே. ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் வேதா அவர்கள். இந்த பாடல் மட்டுமில்ல, பல இன்னிசை பாடல்களுக்கு இசையமைத்துள்ளார் வேதா அவர்கள். அவரை பற்றி தான் இந்த பதிவு. பும் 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 மட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளம் கட்டி சேதி சொன்னாண்டி, அரிசி போட வெளியே வந்த பொண்ணை பார்த்தாண்டி, அடுத்த மாதம் கல்யாணத்துக்கு தேதி சொன்னாண்டி, பும் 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 மட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளம் கட்டி சேதி சொன்னாண்டி. இந்த பாடலுக்கெல்லாம் இசையமைத்தவர் யார் என்று கேட்டால் வேதா அவர்கள். மறக்க முடியாத பாடல்கள், எல்லோரையும் கிறங்க வைக்கும் பாடலுக்கு இசையமைத்தவர் வேதா அவர்கள். இவருடைய இயற்பெயர் எஸ்.எஸ். வேதாசலம். இவர் 1950களில் இலங்கையிலிருந்து சிங்கள படங்களுக்கு இசையமைப்பதற்காக தமிழகம் வருகிறார். அப்பொழுதிருந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் தமிழ் திரையுலகில் கொடிகட்டி பறந்துள்ளார் வேதா அவர்கள். வேதா அவர்கள் பல படங்களுக்கு இசையமைத்துள்ளார். 1956இல் வெளிவந்த மர்ம வீரன் படத்திற்கு தான் இவர் முதல் முதலாக இசையமைத்தார். அதற்கு பிறகு மாடர்ன் தியேட்டர்ஸுடைய அனைத்து படங்களுக்கும், பெரும்பாலான படங்களுக்கும் இவர் இசையமைத்துள்ளார். தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர் அவர்கள் திரையுலகில் வெற்றி பெறுவதற்கு இவருடைய பாடல்களும் ஒரு காரணமாக இருந்தது என்றால் மிகையாகாது நண்பர்களே. பல படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இவருடைய இசையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெல்லிசை, திகில் இசை, மேலை நாட்டு இசை மூன்றையும் கலந்து அடிப்பார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா G Ramanathan, S M. Subbaiah Naidu, Kunnakudi Vaidyanathan, TR Pappa, V Kumar, MSV எல்லோரும் இசையமைத்து கோலோச்சி கொண்டிருந்த காலத்தில் இவர் இலங்கையிலிருந்து வந்து இவரும் தன்னுடைய இடத்தை தக்க வைத்து கொண்டுள்ளார் நண்பர்களே. இவர் இசையமைத்த பாடல்களில் மிகவும் புகழ்பெற்ற பாடல்கள் பல பாடல்கள். 1965ஆம் ஆண்டு வெளிவந்த வல்லவனுக்கு வல்லவன் என்ற படத்தில் தான் இடம்பெற்ற பாடல்தான் ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். இந்த பாடல் வல்லவனுக்கு வல்லவன் படத்தில் இடம்பெற்ற பாடல். அப்படியே இந்த பாடல் வந்து காதலை வந்து அப்படியே உருக உருக சொல்லியிருக்கும். ஆக்சுவலி இது இந்தி பாடலுடைய தழுவல் தான். ஆனாலும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளினால் இந்த பாடல் வந்து என்றும் அழியாத ஒரு பாடலாக நிலை பெற்றுவிட்டது. இந்த பாடல் கேட்பவர்களை கிறங்க செய்யும், உங்கள் செவிக்கு விருந்தாகும், நாவிற்கு தேனாகும் இனிக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். செம்மையான பாட்டு. காதல் வரிகள் வந்து ஒவ்வொரு வரிகளும் காதலை அப்படி சொட்ட சொட்ட உங்களை நனைய வைக்கும்.
உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன் அப்படிங்கிறார். பாருங்க, அவர் தூங்கிட்டு இருக்கப்ப மெதுவாக அந்த அம்மா நடந்து வருதா. அதாவது காலடி ஓசை கேட்டு எங்கே நம்ம கணவன் எந்திரிச்சு விடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படியே பைய பைய நடந்து வர்றாங்க, சத்தம் கேட்காம. அதனால தான் அவர் வந்து எழுதுறாரு, உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன் அப்படின்னார். சரியான பாட்டு. ஆக்சுவலி எனக்கு வந்து பாட்டு பாட வராதுங்க, இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்படியே அந்த கவிதையாக சொன்னால் நல்லா இருக்கு அதில், அதுக்காக தான் கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணி பாட்டு பாடுறேன். மன்னித்துக் கொள்ளுங்க நண்பர்களே. இந்த மானிட காதல் எல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடும், இந்த மலர்களின் வாசமெல்லாம் ஒரு மாலைக்குள் வாடிவிடும், நம் காதலின் தீபம் மட்டும் எந்த நாளிலும் கூட வரும், ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். அதாவது இந்த மானிட காதல் எல்லாம் ஒரு மரணத்தில் மாறிவிடுங்கிறார். மரணமெல்லாம் தேவையில்லை, இப்போல்லாம் 6 மாதத்துலேயே மாறிடுது. டைவர்ஸ் தான். எவ்வளோ டைவர்ஸ் கேஸுகள் இன்று வழக்காடு மன்றத்தில் நிலுவையில் உள்ளது நண்பர்களே. 5 மாதத்துலேயும் டைவர்ஸ் பண்ணுறாங்க, 50 மாதம் கழிச்சும் டைவர்ஸ் பண்ணுறாங்க. என்னத்தை சொல்கிறது, 5 வருஷம் கழிச்சும் டைவர்ஸ் பண்ணுறாங்க, சில பேர் 30 வருஷம் கழிச்சும் டைவர்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எதில் சேர்த்தின்னு எனக்கு புரியல. இதெல்லாம் வந்து காதலில் வராது. இதெல்லாம் வந்து காதல் இருந்தால் டைவர்ஸ்லாம் போகவே மாட்டாங்க. ஏன்னா காதல் வந்து ஒரு பெரிய உணர்வு. இந்த காதல் உணர்வு தான் இந்த உலகத்தை நகர்த்தி கொண்டுள்ளது. இது யாருனாலும் மறுக்க முடியாத ஒரு பெரிய உண்மை. காதல் உணர்வு இருப்பதனால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால தான் அந்த பூமி வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. இல்லாட்டி காதல் இல்லை என்றால் இந்த பூமி சுழல்வதை நிப்பாட்டி விடும் நண்பர்களே. ஏனென்றால் காதல் தான் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்றினில் நான் கலந்தே உன் கண்களை தழுவுகின்றேன். என்ன மாதிரி வரி தெரியுமா அது? இந்த காதலை வந்து அப்படியே சொட்ட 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 அப்படியே உரி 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 கண்ணதாசன் அவர்கள் எழுதியுள்ளார். இந்த காற்றினிலே நான் கலந்தேன் உன் கண்களை தழுவுகிறேன். அதாவது தன்னுடைய காதலியோட கண்களை தழுவுவதற்காக காற்றாக மாறிவிட்டான் காதலன். பாருங்க, எப்பேற்பட்ட வரிகள் தெரியுமா? காதல் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கலீல் ஜிப்ரானுடைய காதல் கடிதங்களை படித்து பாருங்கள் நண்பர்களே. கலீல் ஜிப்ரானை மிஞ்சி யாருமே காதல் பண்ணதில்லை இந்த உலகத்தில். அவருடைய காதல் கடிதங்கள் தமிழில் இருக்குது, புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள். காதல் என்றால் ஒரு மிகப்பெரிய உணர்வு, படிச்சிங்கன்னா தெரியும். மார்க் ஜென்னியோட காதலோட ஒரு பெரிய காதல் இந்த உலகத்தில் இருக்குதா? மூலதனம் புத்தகத்தை எழுதுவதற்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகிவிட்டது. ஜென்னி வந்து எவ்வளோ வறுமையில் இருந்தாங்கன்ட்டு உலகம் பூரா தெரியும்.
ஜென்னியோட காதலும் மார்க்ஸோட காதலும் பிரிக்க முடியாத காதல். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காதல் அது. எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் அந்த காதல் வந்து அழிவதில்லை நண்பர்களே. ஆனால் இப்பொழுது வந்து காலம் மாறிவிட்டது. எல்லாம் வந்து எல்லாம் கோர்ட்டுக்கு அதுக்கு இதுக்கு நடந்து கொண்டே இருக்கிறார்கள். பல வீடுகளில் டைவர்ஸ் கேஸுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்பாக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், நம்ம பையன் இப்படி ஆயிட்டானே அப்படின்ட்டு. என்ன பண்ணுவது? இப்பொழுதுள்ள நடைமுறை சிக்கல்கள் அதிகம். அதனால் வந்து காதல் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அழிந்து விடுகிறது. இசையமைப்பாளர் வேதா அவர்கள் பல ஹிட் பாடல்களை நம்மளுக்கு தந்துள்ளார். அதை பற்றியெல்லாம் வரும் எபிசோடுகளில் நாம் காண்போம். வணக்கம் நண்பர்களே.